ஓடிக்கிட்டே இருங்க. ஸ்டாப். யாருக்கு இஷ்டப்பட அவங்க வெளியில இருங்க, யாருக்கு இஷ்டம் இல்லை வெளியில உள்ள இருங்க. யார் நீ இஷ்டம்? சரி, யார் யார் வெளியில நிக்கிறீங்க? வெளியில நிக்கிறவங்களும் அந்த சைடு போய் நில்லு. ஆ, அப்படியே நில்லு, அப்படியே நில்லு, வெளியில நில்லு. ஆ, நீ உள்ள நில்லு. ஆ, இருமா, நீ வாம்மா, எந்திரிமா. உள்ள எத்தனை பேர் இருக்காங்க கவுண்ட் பண்ணு. உள்ள எத்தனை பேர் இருக்காங்க நீ கவுண்ட் பண்ணு. ஏ இரு, அவ கவுண்ட் பண்ணு, அக்கா கவுண்ட் பண்ணுமா எத்தனை பேர்னு.
ஒன்று ரெண்டு மூணு
அங்க எத்தனை பேர் இருக்காங்க? ஆறு. சரி, உள்ள வந்து வட்டத்துக்குள்ள எத்தனை பேர் இருக்காங்க? கேர்ள்ஸ் ஆன்சர் சொல்லு.
நாலு பேரு.
நாலு. வே- வட்டத்துக்கு வெளியில இதுல எது பெரிய நம்பரு? எது பெரிய நம்பரு? நீ உட்காருமா. இதுல எது பெரிய நம்பரு? வட்டத்துக்கு வெளியில இருக்கவங்க தானா? அது எத்தனை? ஆறு. வட்டத்துக்குள்ள இருக்கிறவங்க நாலு. இதுல எது பெரிய நம்பரு? எது பெரிய நம்பர்? வாயை திறந்து சொல்லுங்க.
சொன்னத வாயில கொட்டு.
சின்ன நம்பர் எது? சிறிய நம்பர் எது? ஆ, இப்ப புரியுதா எது பெரிய நம்பரு எது சிறிய நம்பர் தெரியுதா?
மேம், இன்னொரு தடவை மேம்.
இன்னொரு தடவை நீங்க ரவுண்ட் அடிங்க. கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க. இருவர் கிளாப் பண்ணு. ஸ்டாப். இப்ப வெளியில எத்தனை பேர் இருக்கீங்க? ஒரே ஒரு ஆளு.
ஒன்னு.
உள்ள எத்தனை பேர் இருக்கீங்க? இப்ப இத பார்த்தாவே தெரியும் எது பெரிய நம்பரு. வட்டத்துக்குள்ள இருக்கும் எத்தனை பேரு? ஒன்னு. எட்டு நம்பர் வந்து எத்தனை? ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது. ஒன்பது. அது வழியில ஒன்னே ஒண்ணு. எது பெரிய நம்பர் இதுல?
ஒன்பது.
ஒன்பதா ஒண்ணா? எது பெரிய நம்பரு? சிறிய நம்பர் எது?
ஒன்னு.
சரி, கிளாப் பண்ணுங்க.